என்னுடைய பெயர் ஜீவன் சிங். தற்பொழுது பகுஜன் திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவராக இந்தியா முழுவதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய கட்சி டெல்லியை தலைமையிடமாக வைத்து 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கட்சியினுடைய பிரதான நோக்கம் அல்லது சித்தாந்தம் என்ன என்றால், தந்தை கன்ஷிராம், தந்தை பெரியாருடைய கொள்கைகளை மையமாக வைத்து இந்திய ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதுதான் எங்களுடைய இறுதி நோக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்தியா முழுவதும் பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த வருடம் இந்தியா முழுவதும் சுமார் 40 இடங்களில் போட்டியிட திட்டமிட்டிருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் 7 தொகுதியில், 7 பாராளுமன்ற தொகுதியில் இந்த முறை போட்டியிடுகின்றோம். மதுரை, ராம்நாடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகின்றோம். இந்த தொகுதியில் அனைத்து தொகுதியிலும், அதாவது திருநெல்வேலி தொகுதியை தவிர மற்ற தொகுதிகளில் வைரம் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். திருநெல்வேலியில் மட்டும் 7 கதிர்கள் கொண்ட பேனா முனை சின்னத்தில் செல்வா சிங் அவர்கள் போட்டியிடுகின்றார். நீங்கள் ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டீர்கள். பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் பகுஜன் திராவிட கட்சிக்கும் உள்ள வித்தியாசம். பகுஜன் சமாஜ் கட்சி தந்தை கன்சிராமால் தொடங்கப்பட்டது. பகுஜன் திராவிட கட்சி இந்த ஜீவன் சிங்கால் தொடங்கப்பட்டது. கன்சிராம் அவர்கள் பெரும்பான்மை மக்களுடைய விடுதலை, பெரும்பான்மை மக்களுடைய மகிழ்ச்சி என்ற பகவான் புத்தனுடைய கோட்பாட்டின் அடிப்படையில், அதாவது பெரும்பான்மை மக்கள் யார் என்றால் இந்த இந்தியாவில் 85% இருக்கக்கூடிய SC, ST, OBC and religious minority, இவர்கள் ஜனநாயகத்தில் வஞ்சிக்கப்பட்ட நபர்களாக இருக்கின்றார்கள். தொடர்ந்து ஜனநாயகத்தில் ஒரு சிறு கூட்டமாக இருக்கக்கூடிய, அதாவது மனு தர்மத்தின் அடிப்படையில் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 15% மக்கள் தொடர்ந்து பயனாளிகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த 85% மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட நபர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஜனநாயகத்தில் இந்த 85% மக்கள் தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். ஆனால் இவர்கள் தொடர்ந்து மனு கொடுப்பவராக, இல்லை என்றால் விலை போகின்ற நபர்களாக இருப்பதனால்தான் சமூக மாற்றம் இது தலைகீழாக மாற வேண்டும் என கன்ஷிராம் விரும்பினார். ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதியின் தலைமைக்கு பின்பு இந்த கட்சி அனைத்து மக்களுடைய விடுதலை, அனைத்து மக்களுடைய நலம், அனைத்து மக்களுடைய மகிழ்ச்சி என்ற ஒரு கோட்பாட்டுக்கு சென்று விட்டது. அனைத்து மக்கள் என்றால் யார்? அனைத்து மக்கள் என்றால் திருடன், கொள்ளையடிப்பவன், கற்பழிப்பு செய்கின்றவன், கொலை செய்கின்ற நபர் எல்லாரும் அனைத்து மக்களின் வகைக்குள் வந்து விடுவான். அதனால்தான் பகவான் புத்தன் அவர்கள் மிக தெளிவாக பகுஜன் ஹிதாயா பகுஜன் சுகாயா என்று சொன்னார். தற்பொழுது நாங்கள் எங்களுடைய கட்சி பகுஜன் திராவிட கட்சி. இந்த மண்ணில் 95% மக்கள் நாம் எல்லாம் இனமாக இருந்தோம், திராவிட இனமாக இருந்தோம். இந்த திராவிட இனம் 95% இந்த மண்ணில் இருக்கின்றார்கள். காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரை திராவிட இனம்தான் இருக்கின்றது. இந்த திராவிட இனத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதே போல வந்தேரிகளாக வந்த, படையெடுத்து வந்த ஆரியர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சியாக இருக்கட்டும், இல்லை என்றால் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் ஆரிய கொள்கையின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட, ஆரியர்களால் தொடங்கப்பட்ட கட்சி. அப்படி என்றால் இந்த மண்ணினுடைய மக்கள் பாகுபாடற்று, அதாவது மண்ணின் ஒரே இனமாக இருந்த திராவிட இனம் 7000 சாதிகளாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 7000 சாதியாகவும் ஒவ்வொரு சாதியும் இரண்டு வர்க்கமாக இருக்கின்றார்கள். அப்படி என்றால் 14,000 வர்க்கம் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 7000 சாதி, 14,000 வர்க்கம். அப்படி என்றால் இந்த இனத்தை ஒருங்கிணைக்க வேண்டிய கடப்பாட்டு பொறுப்பு ஒவ்வொரு திராவிடனுக்கும் இருக்கின்றது. அது எந்த கொள்கையின் அடிப்படையில் அது ஒருங்கிணைக்க முடியும் என்றால் தந்தை கன்ஷிராமனுடைய கொள்கையின் அடிப்படையில் தான் ஒருங்கிணைக்க முடியும். தந்தை பெரியாரினுடைய கொள்கையின் அடிப்படையில் தான் ஒருங்கிணைக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்தியா முழுவதும் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றோம். நான் ஒரு தமிழன், ஆனால் பஞ்சாப் மண்ணில் ஹுஷியார்பூர் என்ற ஒரு பாராளுமன்ற தொகுதியில், கன்ஷிராம் வெற்றி பெற்ற தொகுதியில் நான் இப்பொழுது கன்ஷிராமனுடைய கொள்கைகளை மீண்டும் புத்துயிர் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கன்ஷிராம் வெற்றி பெற்ற அதே தொகுதியில் ஒரு தமிழனாக சென்று நான் அங்கு போட்டியிட இருக்கின்றேன். அங்கு பஞ்சாபை பொறுத்தவரையில் கூட்டணி அமைத்திருக்கின்றேன். அங்கு இரண்டு மூன்று கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து பகுஜன் திராவிட கட்சி ஒரு தொகுதியில் அங்கு போட்டியிடுகின்றது. ஆனால் 13 தொகுதியிலும் போட்டியிடுகிறோம் கூட்டணி சார்பாக. ஆனால் பகுஜன் திராவிட கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் தமிழகத்திலும் சமூக மாற்றமும் பொருளாதார விடுதலையும் என்ற ஒரு கோஷத்தில் நாம் எல்லாரும் யுனைட் டு ரூல், ஒருங்கிணைந்து நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியா முழுவதும் களமிறங்கி வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். தமிழகத்தில் இந்த தேர்தல் வந்து நாங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு குரு ரவிதாஸ், குரு கபீர், குரு நாம்தேவ் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் தான் குரு நானக் அவர் சீக்கிய அந்த மார்க்கத்தை உருவாக்கினார். இந்த மூன்று, அதாவது குரு ரவிதாஸ், குரு கபீர், குரு நாம்தேவ், இந்த மூன்று ஞானிகளும் ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து பிறந்தவர்கள். இந்த ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து பிறந்த அந்த நபர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான், கருத்தின் அடிப்படையில் தான் குரு நானக் அவர்கள் சீக்கியத்தை தழுவினார். அந்த சீக்கியம் வந்து அந்த ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் என்று சொல்வார்கள். அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட், மரணி அல்லது வெற்றி பெறு, Die or win. அப்படி என்றால் நாம் இங்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் ஒன்று நாம் மரிக்க வேண்டும், இல்லை என்றால் வெற்றி பெற வேண்டும். இது இரண்டும் தான் இந்த பெரும்பான்மை மக்களுடைய சுயமரியாதைக்கும் சுய மாண்புக்கும் உத்தரவாதம். இந்த இரண்டு அடிப்படையில் தான் இருக்கின்றது. அது சீக்கியம், அந்த 2% மட்டுமே இருக்கக்கூடிய சீக்கியம் அதை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தமிழர்கள், நான் மட்டும் இல்லை, இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள், தலித்துகள், பெரும்பான்மையான நபர்கள் இன்னைக்கு சீக்கியத்தை தழுவுவதற்கு கொத்து கொத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது நாளடைவில் குரு ரவிதாஸ் என்பவர் சாதாரண ஒரு செருப்பு தைக்கின்ற ஒரு தொழிலாளியாக இருந்து அந்த பரப்புரை செய்த அந்த கோட்பாடு தான் பாகுபாடற்ற சுதந்திர ராஜ்யம், பேகம்புரா கால்சா ராஜ் என்று பஞ்சாபில் சொல்லுவார்கள். அது பேகம்புரா கால்சா ராஜ் என்ற ஒரு கனவு, ஒரு இலக்கு கொடுத்தவர் குரு ரவிதாஸ் அவர்கள். அந்த குரு ரவிதாஸ் அவர்கள் சாதாரண செருப்பு தைக்கின்ற சமூகத்தில் பிறந்து இவ்வளவு பெரிய கொள்கையை, இவ்வளவு பெரிய அந்த பார்வையை சீக்கியர்களுக்கு கொடுத்தவர். அந்த அடிப்படையில் தான் சீக்கியம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அந்த பாதையில் பெரும்பான்மையாக மக்களாக இருக்கக்கூடிய நாங்களும் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கலாச்சார மாற்றம் நடந்தேறாவிட்டால் திராவிட மாடல் என்பது ராஜாவுக்கு அந்த தனி தொகுதி மட்டும்தான் கிடைக்கப்பெறும். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் ஜவஹர் நேசன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கல்வியாளர் அந்த குழுவிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியே வந்தார். எதற்காக வெளியே வந்தார்? அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனா திராவிட மாடல் என்று சொல்கின்ற நபர்கள் சமூக நீதியை பற்றி பேசுவார்களே ஒழிய சமூக மாற்றம் வந்து அவர்கள் வாயிலிருந்து வரவே வராது. சமூக மாற்றத்தை பேசிவிட்டால் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஆட்சி அதிகாரம் என்பது கன்சிராமனுடைய கொள்கையின் அடிப்படையில் தான் கிடைக்கப்பெறும் ஒழிய திராவிட மாடல் மூலமாக கிடைக்கப்பெறாது. திராவிட மாடல் என்பது சனாதன மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. திராவிட மாடல் அரசியல் ரீதியாக அந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி இதை தாண்டி அதுலயும், அதாவது காங்கிரஸ்காரன் வச்சிருக்கிறான் அல்லது வந்து பிஜேபி காரன் வச்சிருக்கிறான், ஒரு SC ST wing வச்சிருக்கிறாங்கன்னா திராவிட மாடலும் SC ST wing வச்சிருக்குது. அந்த SC ST விங்குல என்னன்னா ஒவ்வொரு எஸ்சிக்கும் வந்து அந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி பதவி கொடுக்கணும்னு அப்படிங்கறது தான் அவங்களுடைய ஒரு மேனிஃபெஸ்டோல கொண்டு வராங்க. அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கையாகவும் இங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. திராவிட மாடல் இருக்கின்ற வரை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுயமரியாதை என்பது உத்தரவாதம் இல்லை. என்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சியாளராக வரார்களோ அன்றைக்கு தான் சுய மாண்போடு, சுய மரியாதையோடு, சுதந்திரமாக ஒரு சகோதரத்துவ சமுதாயமாக, ஒரு சமத்துவ சமுதாயமாக வாழ்வதற்கு கன்ஷிராமனுடைய கொள்கை மட்டுமே அதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த அடிப்படையில் பகுஜன் திராவிட கட்சி தேசம் முழுவதும் களமிறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. நன்றி.